arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. ஆண்மினேய சான்றோர் பெருமக்களை vallalar தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது மகாதேவ மாலையில எட்டாவது பாடலை பற்றி சிந்தி. எட்டாவது பாடல் என்ன இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல பாடலை பார்ப்போம். அப்ப பாடலுடைய அந்த கடின பதங்களை பார்த்து திரண்ட பொருளை பார்த்து நிறைவு செய்யும் அந்த நிலையிலே. எட்டாவது பாடல். நின்மயமாய் என்மயமாய் ஒன்றும் காட்டா நிராமயமாய் நிர்விகற்ப நிலையாய் மேலாம் தன்மயமாய் தற்பரமாய் விமலமாகி தடத்தமதாய் சொரூபமாய் சகசமாகி நின்மயமாய் சிற்பரமாய் சின்மயமாய் சிற்பரமாய் அசலமாகி சிற்சொலிதமாய் அகண்ட சிவமாய் எங்கும் மண்மயமாய் வாசகாதீதமாகி மனாதீதமாய் அமர்ந்த மௌன தேவே என்று முடிக்கிறார்கள். இப்ப பாடலை பார்த்துட்டோம். இந்த பாடல் இவ்வளவுதான். இப்ப பொருளை பார்ப்போம். நின்மயமாய் என்மயமாய் ஒன்றும் காட்டா நிராமயமாய். இந்த நின்மயம் என்பது நீ, அப்படிதான் நின்மயம். நின்மயமாய் என்ம நான் அப்படிங்கிறது என்மயம். ஒவ்வொருத்தரும் நான் என்று சொல்லுகின்ற மயமாகவும் நீ இருக்கின்றாய். நான் இல்லப்பா நீதான் என்று சொல்லுகின்ற நிலையிலும் நீ இருக்கின்றாய். அதான் நின்மயமாய் என்மயமாய் ஒன்றும் காட்டா நிராமயமாய். இந்த இவற்றை ஒன்றும் காட்டாத பிறப்பு இறப்பு அற்று நித்தியமாக எங்கும் விளங்குகின்ற அந்த நித்திய நிலையாகவும் இருப்பதும் நீதான். நானும் போயிடுறேன், அதனால நீதான் என்று நான் சுட்டுகின்றேன். அந்த எல்லா உயிராகவும் இருந்து நீ நித்தியமாக இருக்கின்றாய் என்பதுதான் அதை கொடுக்கிறார். நின்மயமாய் என்மயமாய் ஒன்றும் காட்டா நிராமயமாய் நிர்விகற்ப நிலையாய். இந்த நிர்விகற்பம் என்பது விகற்பம் இல்லாது இருக்கின்ற வேறு நிலை. இந்த அது அது விதர்ப்பம், அது தனி என்று எதையுமே இங்க பிரிக்க முடியாம இருக்கு. அதனாலதான் இந்த நிர்விகற்பம் என்ற வார்த்தை, அது வேறு என்று சொல்ல முடியாத நிலையில் நிற்பது, அதுதான் நிர்விகற்பம். நிர்விகற்ப நிலையாய் மேலாம் தன்மயமாய் தற்பரமாய் விமலமாகி, மேலும் தன்மயமாக தன்னுள்ளும் நீ விளங்குகின்றாய். இந்த தற்பரம் என்பது மேலானது, மேலான சிவமாகவும் விளங்குகின்றாய். தன்மயமாய் தற்பரமாய் விமலமாகி என்று மூணு வார்த்தை கொடுக்குறாங்க. இந்த தன்மயமாய் என்பது தன்னுள் விளங்குவதாகவும் தற்பரமாய் மேலாக விளங்குகின்ற சிவமாகவும், அதாவது தன்மயமாய் தற்பரமாய் விமலமாகி. இந்த விமலம் என்பது மலம்னா மலத்திற்கு எதிர்ப்பதம் விமலம். இந்த மலம் அற்றது, மனம் அற்றது. அந்த ஆணவம் மாயை கண்மம் இவைகளெல்லாம் இல்லாதது. ஒவ்வொரு ஆன்மாவும் வரும் பொழுது உடலாகிய பிறப்பு எடுக்கும் பொழுது இந்த ஆணவம் மாயை கண்மம் என்ற மூன்று கொத்தும் அந்த ஆன்மாவோடவே வந்துடும். இது இல்லைன்னா, அந்த மூணு இல்லைன்னா அது இறைநிலை தான். அதனாலதான் இங்கே நிமலம் என்று சொல்லுவார். இறைவன் நிமலன், நாம் எல்லாரும் மலம் மலன். அதனாலதான் நிர்விக நிலமா நிமலன் விமலம், நிமலன் விமலம் ரெண்டும் ஒண்ணுதான். அதனால நிர்விகற்ப நிமலமா விமலமாகி அந்த மலம் இல்லாதாகி தடத்தமதாய் அப்படின்னு. தடத்த மதாய்னா எங்கும் நிறைந்ததாய், எங்கும் நிறைந்ததாய். அதுதான் அந்த தடத்தமதாய் என்று குறிப்பிடுகிறார். தடத்தமதாய்னா பறந்து விளங்கும் தன்மை உடையது, எங்கும் நிறைந்து. அது தடமா இருக்குன்னு சொல்றோம்ல, நிறைந்து எல்லாவற்றுக்குள்ளேயும் என்னை நிறைந்திருக்கிறது, எது ஒன்றுக்குள்ளேயும் இல்லைன்னு சொல்ல முடியாதா. அதுதான் தடத்தமதாய்ன்னு சொல்றோம். தடத்தமதாய் சொரூபமாய் சகசமாகி, எல்லா பொருள சொரூப உருவமாகவும் இருக்கிறது. அந்த தடத்தமாகவும் எங்கும் நிறைந்து விளங்குகிறது, உருவமாகவும் இருக்கிறது, சகசமாயும் இருக்கிறது. இந்த சகசங்கிறது இயற்கை நிலை. இயற்கை, இந்த இயற்கை நிலையை தான் சகசம்னு சொல்றோம். இந்த இயற்கை நிலைங்கிறது முதல்லயே சொல்லியிருக்கோம், மாறா தன்மையுடையது, என்றும் ஒரு தன்மை தாயது, எப்பொழுதும் விளங்கி கொண்டே இருக்கும், அப்படியே கடந்துராது, அது விளக்கத்துக்குள்ளேயே இருக்கும். அதனாலதான் அது சகசமாகி அப்படின்னு சொல்றாங்க. தடத்தமதாய் எங்கும் பறந்து விளங்கும் நிலையாகவும் சொரூபமாகவும் உருவமாகவும் இயற்கை நிலையாகவும் சின்மயமாய். அடுத்தது என்ன வர கொடுக்குறாங்க? தடத்தமதாய் சொரூபமாய் சகசமாகி சின்மயமாய் சிற்பரமாய் அசலமாகி. இந்த சின்மயம் என்பது இறைவனும் தானும் ஒன்றாக நிற்பது. சின்முத்திரைன்னு காட்டுவாங்க. இந்த சின்முத்திரைங்கிறது இந்த கட்டவரல் இறைவன் வச்சு இந்த தொடு, இந்த இதை வந்து சொல்ற ஆட்காட்டி விரல் வந்து ஆன்மா, இது ரெண்டும். அதான் அந்த நீனும் நானும் ஒன்றாக, அது சின்மயம். இந்த ஆன்மாவும் இறைவனும் ஒன்று சேர்றதுக்கு இந்த மூணுத்தையும் அறுக்கணும்னு சொல்லுவாங்க. மூணு ஆசைன்னு சொல்லுவாங்க, ஆணவமாயை கண்மம் என்று சொல்லுவாங்க. எப்படி வேணாலும் எடுத்துக்க. இந்த மூணும் போனா இது ரெண்டும் இணையும், இது சின்மயம். அதனாலதான் இந்த சின்மயமா என்பது நீனும் இறைவனும் தானும் கலந்து இருக்கின்ற நிலையாகவும் சிற்பதம் சின்ன ஞான நிலை, ஞான நிலையாகும். சின்மயமாய் சிற்பரமாய் அசலமாகி ஞான நிலையாகவும் எல்லாவற்றுக்கும் நீதான் அசல். அசல் என்பது மூலம், எல்லாவற்றுக்கும் மூலப்பொருளாகவும் நீதான் இருக்கின்றாய். இந்த சின்மயம் நானும் நீயுமாகவும் இருக்கின்றாய், சிற்பரமாய் ஞான நிலையாகவும் இருக்கின்றாய், எல்லாவற்றுக்கும் தாங்கி ஓங்கும் மூலப்பொருளாகவும் அசலமாகவும் நீ இருக்கின்றாய் என்று அற்புதமாக சுட்டுகிறார். இதை யோசனை பண்ணி பார்த்தா நமக்கு அந்த எவ்வளவு ஆனந்தமா அவங்க அதை அனுபவிக்கிறாங்கன்னு பாருங்க. இறைவனை நானாகவும் இருக்கிறேனப்பா, நீயாகவும் இருக்கின்றாய், அதனால என்னுடைய அறிவாகவும் நீ இருக்கின்றாய், இந்த அறிவுக்கு மேலே எல்லாவற்றுக்கும் நீதான் மூலமாகவும் இருக்கின்றாய் என்று போற்றி துதிக்கிறார். அதனாலதான் இங்க தடத்தமாய் சொருவமாய் சகசமாகி சின்மயமாய் சிற்பரமாய் அசலமாகி சிற்சொலிதமாய். இந்த சிற்சொலிதம் என்பது சிவசக்தி நிலை, சித்தத்தியம். அதாவது ஒரு உருவமும் இருந்து அந்த உருவம் இயங்குவதாகவும் இருக்கிறது. இப்ப நாம என்ன வச்சுக்கிடுங்களேன், மனிதன் வச்சுக்கிடுங்களேன், இந்த மனிதத்துக்குள்ளே சிவமாக இருப்பதும் அதுதான். அந்த சக்தியை கொடுப்பதற்கு காரணமாக அங்கே இருப்பதும் அதுதான், அந்த சக்தியாக வெளிப்படுவதும் அதுதான். இதுதான் சிற்சொலிதம். இது ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் நிகழும். ஒவ்வொரு உடம்பு உயிருக்குள்ளே, இந்த உயிர் இருக்கிறது உடம்புக்குள்ளே இருக்கும். உடம்பு இருந்தாதான் உயிர், உயிர் இல்லைன்னா உடம்பு இல்லை. அந்த உயிருக்கு மூலம் அதுதான் அந்த உள்ளே இருக்கின்ற அந்த ஆன்மா, அந்த ஜீவன் ஆன்மா. ஆக அந்த ஆன்மாதான் இவை எல்லாவற்றிற்கும் மூலமாகவும் இருக்கிறது, அதை விளங்க செய்கிறது. அதுதான் இங்க சிவசக்தின்னு சொல்றோம். அந்த சிவசிற்சொலிதம் அப்படிங்கிறதான் அங்கே நீ உள்ள மூலமாகவும் இருந்துகிட்டு விளங்க வச்சுக்கிட்டு இருக்கிறியப்பா ஒவ்வொரு உயிரையும். ஆகையினாலே சிற்சொலிதமாய் அசலமாய் முடிச்சுக்கிட்டு சிற்சொலிதமாய் அகண்ட சிவமாய். அகண்ட சிவம்னாலே எங்கும் நிறைந்தது என்று சொன்னோம். இந்த அகண்ட சிவம் என்பது பூரணம், வேற ஒண்ணு அதுல நீ எதையும் நுழைக்க முடியாது. அதுதான் பூரணம். எதுவும் அதுல குறை இருந்தா தானே ஒண்ணு நுழைக்கிறதுக்கு. எங்கேயும் குறை இல்லாமல் எங்கும் நீக்கமர நிறைந்து செருகி இருக்கிறது. அதுதான் அங்கே என்ன சொல்றாரு, அகண்ட சிவமாய் அப்படின்னு சொல்றார். பூரணமாய் அகண்ட சிவமாய் மண்மயமாய் என்பது மண்மயம். மண் என்பது இங்க ரெண்டு சுழின்னு போட்டிருக்கு, பார்த்துக்கணும். இந்த ரெண்டு சுழின்னு போடுற இடமெல்லாம் மண்ணுன்னா நிலைத்த அப்படின்னு பொருள்ல எடுத்துக்கணும். அந்த மண்மயமாய் நிலைத்த பொருளாய் அப்படின்னு அர்த்தம். மண்மயமாய், மண் என்பது நிலைத்தது என்று பொருள்படும். அந்த நிலைத்த பொருளாக இருக்கிறது. எது எது போனாலும் அது இருக்கும்.
அது அப்படியே தான் இருக்கும். நித்திய பூரணமாக எங்கும் நிறைந்து அதுவாகவே இருக்கின்றது. அதனால நித்திய பொருளாக இருக்கிறது என்பதுதான் அங்க திரும்பவும் என்ன சொல்றாரு, அகண்ட சிவமாய் மண்மயமாய் நீ நித்தியமாக நிறைக்கின்ற வாசகாம் மண்மயமாய் வாசகாதீதமாகி மனாதீதமாய் அமர்ந்த தேவே. முத பாட்டுலையுமே இதை சொன்னான், மனவாக்குக்கு எட்டாததுன்னு சொல்லு. அதான் இங்கே வாசகாதீதமாகி, இந்த வாசகம் சொற்கள் எல்லாம் கடந்தது, சொற்கடந்தது. எந்த சொல்லுக்குள்ளேயும் இறைவனை நிறுத்திவிட பூரணமாக அதை சொல்லி நிறுத்தி முடிச்சு விட முடியாது அனுபவிச்சு. அதனால வாசகாதீதம்னு சொல்ற. வாசகத்து சொல்லாருக்கும் அதீதமாக இருக்கு, அது மனதிற்கும் அப்பால் இருக்கிறது, மனாதீதமாக விளங்குகிறது. ஏன்னா மனதிற்கு எட்டாதது. மட்டகன்ற நெடுங்காலம் மனத்தால் வாக்கால் மதித்திடினும் புலம்பிடினும் வாராது, பின்னால மகாதேவ மாலையிலே வருது. அதனாலதான் இங்க மனாதீதம்னு குறிப்பிடுறாங்க. இந்த மனதிற்கு அதீதமானது. மனதுல பார்க்கிற காட்சி எல்லாம் ஓரளவுக்கு ஒரு தோற்ற பொய்க்காட்சி தான், பொய்க்காட்சி தான், காணல் நீர் காட்சி மாதிரி. அதனால இந்த மனதிற்கு எட்டாத ஜீவ ஆன்ம காட்சி தான் நிலைத்த காட்சி. அதனாலதான் வாசகமாய் மனாதீதமாய். அப்புறம் என்ன சொல்றாரு, மனாதீதமாய் அமர்ந்த மௌன தேவே, இதமாய் அமர்ந்த மௌன தேவே. அதான் அடுத்தது மௌனத்துக்கு போயிடும். அந்த கடைசியில போன உடனே அந்த ஏசாத மந்திரம் பேசாத மந்திரம் என்று சொல்வார்களே, அந்த மௌன நிலையிலே நிறைந்து விளங்குகிறது. மௌனமாக மௌன ஆனந்தமாக விளங்கும் தேவே என்று நிறைவு செய்கிறார்கள். இப்ப பாட்டு இன்னொரு முறை இப்போ திரண்ட கருத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இறைவன் நீயாகவும் நானாகவும் பிறப்பு இறப்பு அற்றாது அற்று எங்கும் எல்லா உயிராகவும் உடம்பாகவும் இருந்து அது விதர்ப்பம் இல்லாமல் வேறு என்று சொல்ல முடியாத ஒன்றாக அது இல்லாமல் தன்னுள் விளங்குவதாகவும் மேலான சிவமாகவும் மலம் அற்றதாகவும் பரந்து விளங்கும் தன்மை உடையதாகவும் உருவமாகவும் இயற்கையாகவும், இயற்கை உருவம் உருவமாகவும், ஒவ்வொரு இயற்கை நிலையும் ஒரு உருவம் தான். அதனால இந்த சாதாரண உயிர் உருவத்தை தாண்டி நிற்கின்ற உருவம் இயந்தான் இயற்கை உண்மை உருவமாகவும் இயற்கையாகவும் இறைவனுக்கு தானும் அதுவாக இருக்கின்ற இறைநிலையாகவும் ஞான நிலையாகவும் அது மூலப்பொருளாகவும் சிவசக்தி நிலையிலும் பூரணமாக எங்கும் நிறைந்து நிற்கின்ற அந்த நித்திய பொருளாகவும் மனம் வாக்கு காயம் இவைகளுக்கு எட்டாதாகவும் தட்டாதாகவும் விளங்குகின்ற மௌனமாக மௌன நிலையிலே நிலைத்து விளங்குகின்ற ஆனந்தம் தருகின்ற அற்புதமே arutperunjothi ஆண்டவனே என்று ஏற்றி துதிக்கிறார்கள். அதனால இந்த பாடலை ஒரு பார்த்துட்டு நான் அந்த பாடலுடைய குறிப்பு எதை உணர்த்துகிறது என்று சொல்றோம். பாடலை இன்னொரு முறை நினைவுபடுத்தி பாருங்க. நின்மலமாய் நின்மயமாய் என்மயமாய் ஒன்றும் காட்டா நிராமயமாய் நிருவிகற்ப நிலையாய் மேலாம் தன்மயமாய் தற்பரமாய் விமலமாகி தடத்தமாய் சொரூபமாய் சகசமாகி சின்மயமாய் சிற்பரமாய் அசலமாகி சிற்சொலிதமாய் அகண்ட சிவமாய் எங்கும் மன்மயமாய் வாசகாதீதமாகி மனாதீதமாய் அமர்ந்த மௌன தேவே என்று முடிக்கிறார்கள். அதனால இந்த பாடல் நமக்கு எதை உணர்த்துதுன்னா, உலகுயிரோடு கலந்து சிவமும் சக்தியுமாய் எல்லாமாகி நிறைந்த ஒன்றாக அது நிற்கிறது. அது உலகோடு உயிரோடவும் உலகோடவும் உலகுயிரோடு கலந்து நிற்கின்ற அந்த சிவமும் சக்தி, சிவமும் சக்தியும் பிரிக்க முடியாது. அந்த சிவமும் சக்தியும் இந்த உலக உயிரோடு உடலோடும் உயிரோடும் உலகத்தோடும் கலந்து நிற்கின்ற நிலையையும் எல்லாமாகி நிலைத்த ஒன்றாய் எல்லாவற்றிற்கும் அப்பாலாவும் விளங்குகின்றது என்பதை, இந்த அப்பாலாய் விளங்கும் தன்மை உடையது என்பதையும் இந்த பாடல் நமக்கு சுட்டுகிறது. பொதுவா பார்த்தோம்னா அது உலக உயிரோடு கலந்து சக்தியும் சிவமாகவும் ஞான நிலையாகவும் எல்லாவற்றுக்குள்ளும் நிறைந்து அது குறை சொல்ல முடியாத பூரணமாகவும் இவை எல்லாவற்றையும் கடந்து விளங்கும் ஒன்றாகவும் நிற்கிறது. மனம் வாக்கு காயங்களுக்கெல்லாம் கடந்து தட்டாதாகவும் எட்டாதாகவும் இருக்கிறது என்பதை இந்த பாட்டு நமக்கு சுட்டுகிறது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டி, மேற்பொருளையும் நீங்கள் சிந்தித்து இன்புற வேண்டி அன்புடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.